ஸூரா அல் மாஊன். பொருள் அற்ப பொருட்கள். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் நூற்று ஏழு, வசனங்கள் ஏழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, மறுமையில் நல்லவற்றுக்கு நற்கூலியும் தீயவைக்கு தண்டனையும் வழங்கப்படும் நியாய தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்து பார்த்தீரா? ஆகவே அத்தகையோனே அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறான். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதுமில்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோரென்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பராமுகமாக இருப்போர். அத்தகையோர்தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.